இந்த நோண்டு நோன்றான், யாராவது உயிரோட பதைக்க போறானா?
ஐயோ, கிட்டி புள்ள ஆட்டம் வேண்டாம் நமக்கு.
டேய், இந்த ஆட்டத்தை பத்தி சர்வசாதாரணமா நினைக்காதீங்கடா. குரங்குல இருந்து எப்படி மனுஷன் வந்தானோ அதே மாதிரி இந்த கிட்டி புள்ளையில இருந்து கிரிக்கெட் வந்தது.
அப்படியா?
என்ன அப்படியா?
அவன் சொல்றது வாசம் தான்டா. அது மட்டும் கொஞ்சம் நீட்டம், இது கட்ட கொஞ்சம் குட்டை. ரெண்டு விளையாட்டு ஒண்ணுதான்டா.
கவாஸ்கர் யார் தெரியுமா?
யாரு?
எங்க பெரியப்பார் பையன். கற்பனைங்கிற பேரை கவாஸ்கர்னு மாத்திக்கிட்டு கிரிக்கெட் ஆடுறாரு.
ஏன் நீ போகலையா?
இதை முழுசா கத்துக்க வேணாமா?
கத்துக்கிட்டா
பெஸ்ட் கிரிக்கெட் பிளேயர் தான். முத்தனங்கிற பேரை முத்து சர்மான்னு பேரை மாத்திக்கிட்டு இந்தியா ஒரு வழி பண்ணிடுவேன்.
ஆ, ஏய், என்னையும் கூட்டிட்டு போடா.
ஆஹா, கவாஸ் திட்டும்.
டேய், அளக்குறது அளவு இல்ல.
எங்களை பத்தி கௌரவம் பேசினா உங்களுக்கு எல்லாம் பிடிக்காதே.
ஆமா, இவங்க மூஞ்சி கௌரவம் வேற. அடுத்து இந்த ஆடு.
சரி, நீங்க எல்லாம் போங்கடா. அலௌன்ஸ் பண்ண.
கருப்பட்டி முத்து சர்மா அவர்கள் அழகான முறையில் புள்ளி எச்சை துப்பி நன்றாக சொரிந்தார், இல்லை தேய்த்தார். நிதானமாக புல்லை கீழே வைத்து தள்ள முயலும் போது எதிர் திசையில்
கொலை கொலையா முந்திரிக்கா, நிறைய நிறைய சுத்திமா, கொலை அடிச்சா எங்க இருக்கா? கொலை கொலையா முந்திரிக்கா, நிறைய நிறைய சுத்திமா, கொலை கொலையா முந்திரிக்கா,
பொண்ணுங்க பக்கம் வந்துருங்கோ,
கொலை அடிச்சவன் எங்க இருக்கா?
வந்துருங்கோ.
யோ, உடம்பு எப்படி இருக்கு?
இங்க ஆறு வயசு ஓகே, அங்க எப்படி?
விளக்கமாறு பிஞ்சு போயிடும். ஆமா.
செஞ்சா என்ன வேற வாங்கிக்கிறது?
ஏன்டா வீண் வளர்த்துக்கிட்டு நீ ஆடுறா?
கொலை கொலையா முந்திரிக்கா.
அழகான முறையிலே தண்டை கீழே வைத்து விரைவாக அடித்தார். பார்வையாளர்கள் பட்டு விட்டது. விஜயனிடம் தண்டை கொடுத்து மறந்து விட்டார். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க மிஸ்டர் விஜயன்?
ஏய் வாங்கடி. என்னங்கடா கிண்டலா?
ஏய், மரியாதை பேசு, இல்ல குண்டக்க மண்டக்காயிரம்.
டேய், அடிச்சு விடாதடா, பிரச்சனை ஆயிரும்.
நீ சும்மாரா.
என்னங்க தகராறு பண்றீங்க?
வாங்கயா, அடிக்கடி எங்ககிட்ட வந்து போறீங்களே, வெக்கமா இல்ல?
ஏய், அடிக்கடி வம்பு பண்ணாங்கடா, அவசியம் வேண்டாம் மட்டும் வம்பு பண்ணுங்க.
இப்ப எங்க இருந்து போக போறீங்களா இல்லையா?
என்ன கடை ஒரு அடி சொல்றீங்க?
யோ, இத பாரு, பாடி படினா வாய பிடிச்சு கிழிச்சு போடுவான். ஆமா,
புடவைக்காரர் மகடா நல்லா கிழிப்பா. இந்த அடி கிழிச்சுக்க,
நீங்களும் ஆம்பளைங்களா?
என்னடி சொன்ன?
குடிச்சுக்கோ. இருடா, அவளுக்கு அஞ்சு பேர் இருக்காளுங்க.
நீ சும்மாரா. இவளை இப்படியே விட்டா வாய்ப்பு ஜாஸ்தி ஆயிரும்.
ஆமா, இவங்க அப்பா வீட்டு சோறு, அதான் எனக்கு வாய் கொழுப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ஏய்
விடுங்கடி, அவன் என்ன பண்றான்னு பாத்துடலாம்.
ஏய், மறுபடியும் அவன் வேணா நாக்க இழுத்து சாத்துருவாமா.
யோ
டேய் இருடா இருடா டேய் இருடா.
விட்றா.
டேய், இன்னைக்கு நாலரை ஆறு ராவுகாலா, நாளைக்கு வச்சுக்கிருவோம்.
இவன் சொல்றதுக்காக விட்டு போறேன், உன்னைய வந்து கவனிச்சுக்கிறேன்.
வரும்போது நானும் பாத்துக்கிறேன். வாடினா.
சண்டையின் காரணமாக இந்த ஆட்டம் முடிவடைகிறது. மீண்டும் நாளை காலை பத்து மணிக்கு சந்திப்போம். வணக்கம் நண்பர்களே.
மொத்த ரேடியோ விளம்பரத்துல இருக்கான், வாடா.
நாளைக்கு நீ ஆட்டத்துல காலி.
இன்னைக்கு நியாயமா வேதநாயம் வாத்தியார் வீட்டு கோழியை தான் திருடுறோம்.
அவர் வீட்டுல எல்லாமே குஞ்சு கோழியா இருக்குமே, கறி இருக்காதே.
ஏன் குஞ்சு நான் பிடிக்காதா?
ஆ, அங்க ஒரு பெரிய ஆம்பளை சேவலம் இருக்க.
எனக்கு சாவக்கறினா ஒத்துக்காதேன்னு பார்த்தேன். சரி, இன்னொரு நாள் சமாளிச்சுக்கலாம்.
ஏய், திருடி திங்கிறதுல இத்தனை விவகாரங்கள் பாக்குறீங்களா?
இத போய் திருடுன்னு சொல்லாதீங்கடா. தேவைக்கு அதிகமா கோழி வளர்த்தா கிராமம் கெட்டு போகும். அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும்.
கவர்மெண்ட்ல குடும்ப கட்டுப்பாடு பண்ற மாதிரி இது கோழி கட்டுப்பாடுறா. தினம் முறை வச்சு ஒவ்வொரு வீட்டுல கோழி திருடுறோம். என்னைக்கு எல்லாரும் முறை வச்சு நம்ம உதைக்க போறாங்களோ தெரியல.
வீரையா, இப்படியே நீ ஏடா கூடமா பேசிக்கிட்டு இருந்த உன்னையே நாங்க கைமா பண்ணி சாப்பிட்டுருவோம். ஏண்டா முத்தழக, இன்னைக்கு யாரா கோழியை கூவ வைக்கிறத?
என்னடா நம்ம விஜயம் தான்.
என்னது?
ஆமா, நேத்து ஏமாற முடிஞ்சு வச்சு இன்னைக்கு ஓமரம் தானே.
சரி விடு, கவனிச்சுக்கிறேன். வாத்தியார் விட்டு கோழி தானே. ம் ஏய், நீங்க எல்லாம் இங்க இருங்க, நானும் இவன் மட்டும் போயிட்டு வரேன். யாரா வந்தா ஓன் கத்திருங்க என்ன? ஏண்டா முத்தழகு, நான் கோழியை பிடிக்கும் போது அந்த வாத்தியாரை பார்த்துட்டாருன்னா?
பார்த்தா என்ன கிழிச்சிருவானா? அதெல்லாம் பள்ளிக்கூடத்துலதான். என்ன ஒண்டிக்கு ஒண்டி வர சொல்லு, தூக்கி போட்டு மிதிச்சு போடுறேன். நீ போடா.
சரி, நீ இங்கே இரு.
வாத்தியானா வாத்தியான், எனக்கு பள்ளிக்கூடத்துல ஒரு மார்க் கூட போட மாட்டான்.
என்ன கோழி கத்தவே இல்ல?
இந்த கோழி கத்தாது.
பேசுது, அதுவும் தூய தமிழ்ல. தமிழ் கோழியா? வாத்தியாரு.
ஐயோ நான் இல்ல,
என்ன சார் கோழி கூண்டுக்குள்ள நீங்க இருக்கீங்க?
கோழி இன்னைக்கு ஸ்கூலுக்கு போயிருக்கு, நான் கூண்டுக்குள்ள இருக்கேன்.
அப்ப நான் போய் ஸ்கூல்ல பாத்துக்கிறேன்.
அடே, உனக்கு என்ன திமிரு இருந்தா டெய்லி கோழியை நரிஞ்சுக்கிட்டு போயிருச்சு நரிஞ்சுக்கிட்டு போயிருச்சுன்னு போய் சொல்லுவேன். நல்ல வேளை அந்த பொண்ணு என்கிட்ட சொல்லிச்சு, இல்லைன்னா நான் கூட இந்த கோழியை நரிதான் தூக்கிட்டு போயிருச்சுன்னு நினைச்சிருப்பேன்.
இல்ல சார், சத்தியமா நரிக்கிட்ட இருந்து கோழியை காப்பாத்தான் வந்தேன்.
இன்னைக்கு என்கிட்ட இருந்து உன்னை யாரு காப்பாத்துறாங்கன்னு பாக்குறேன்.
சார் நான் சொல்ற கேளுங்க சார்.
முடியாது.
சரி நான் போறேன்.
நல்லது. அடே, ஏமாத்திட்டு போலான்னு பாக்குறியா? வாடா வா.
காட்டி கொடுத்துட்டு இல்ல, இருவனை கவனிச்சுக்கிறேன்.
ஏய், மூடி இருந்தா உடனே திறந்து பாத்துருவியா?
அடி ராக்காயி மூக்காயி குப்பாயி சராசி கஸ்தூரி மீனாட்சி தங்கப்பல்காரைய தங்க மகளுக்கும் வாத்தியாரையாவுக்கும் தை மாசம் கல்யாணம்.
நல்லா சாப்பிடணும், ஆனா முயலக்கூடாது. என்ன?
வாங்க வாங்க வாங்க.
குட்டி சோதரன் நிக்கிறதெல்லாம் இங்க நிக்குதுங்க.
ஏய், வாய முடிய பேசாம வா.
அதெல்லாம் என்னால முடியாது. நாங்கெல்லாம் கல்யாணத்துக்கு வந்திருக்கோம், எங்கெல்லாம் பன்னீர் கிடையாதா?
நாங்க எருமைகளுக்கெல்லாம் பன்னீர் தெளிக்கிறது இல்ல.
எருமை கிருமை நான் வாயை கிழிச்சு போடுவேன்.
ஏய், என்ன கிண்டலா? கல்யாண விளக்கன்னு பாக்குறோம்.
இல்ல கழுத்து வாங்கிடுவீங்களா?
பாக்கலாமா?
பாக்கலாமா?
பன்னெண்டு ஒன்றரை யமகண்டம், சாப்பிட்டு வந்து அப்புறம் பேசிக்கலாம். வாங்க.
இவன் சொல்றதுக்கா விட்டுட்டு போறான். வாங்கடா சாப்பிடலாம் வாடா. நீ வாயேன்.
ஏ விஜயா, ஒரு வாரத்துக்கு சாப்பிடணும். ஆமா, எனக்கு ரெண்டு. இந்தாம்மா, உனக்கு என்ன கண்ணு போட்டையா? எனக்கு வச்சா பரவ வைமா.
ஆமாம்மா, அவங்களுக்கு வச்சுட்டு போமா.
நீங்களே சொல்லுங்க, எத்தனை தடவை சார் சாப்பிடுவாங்க? முதல் பந்தியில சாப்பிட்டாங்க, ரெண்டாவது பந்தியில சாப்பிட்டாங்க, மூணாவது பந்தியில சாப்பிட உட்காந்துருக்காங்க. அவர் வயசே பாருங்க.
என் வயிறு அப்படித்தாங்க.
ஏண்டா, நான் முதல் பந்தியா சாப்பிடல, உங்களுக்கு மூணாவது பந்தியா? என்னங்கடா?
உங்க சில சத்தியமா நான் சாப்பிடவே இல்லைங்க.
இல்லைங்க, பொய் சொல்றாங்க. நல்லாவே சாப்பிட்டாங்க.
எது நல்லா சாப்பிட்டாங்களா?
என்ன இவ வயிற்றுல அடிக்கிறாளே?
பின்ன பாயசம் நல்லா இருக்குன்னு ரெண்டு தடவை கேட்டு வாங்கி சாப்பிடல.
நான் பாயசத்தை பார்த்து பத்து வருஷமாச்சே.
என்ன அப்படி அலையுங்களோ?
பார்த்து பேசு. டேய், இதுக்கு மேல இங்க இருந்து சாப்பிட்டா மரியாதை இல்ல. வாங்க போலாம்.
நான் வரல போடா.
அப்ப நீங்க சாப்பிடுங்க, நான் போறேன்.
டேய், ஜிலேபி நல்லா இருக்கு, சாப்பிட்டு போகலாமே.
ஐயோ, எங்க என் ஜிலேபியை காணோம்?
நான் தான் சாப்பிட்டேன்.
நீங்க தின்ன.
வர வர திருச்சி புத்தி வந்துட்டு எங்கால போட்டு அடிக்கிற. ஏன் அடிடா அவனை, அடி அமுக்கு. ஐயோ போடே. டேய், நம்ம எல்லாத்தையும் கல்யாண வீட்டுல வச்சு அவமானப்படுத்திட்டாங்களே,
இதுக்கெல்லாம் காரணம் யாரு? அந்த பத்திரக்கடைக்கார பொண்ணு லட்சுமி இருக்காளே, அவதான்.
அவளை சும்மா விடக்கூடாதுடா.
எப்படியாவது பழி வாங்கணும்.
எஸ், ரிவெஞ்சி. அங்க பாருங்கடா.
டேய், நம்ம நல்ல நேரம் அவ தனியா போறா.
இப்ப என்னடா பண்றது?
ஒரு அருமையான ஐடியா.
ஓகே ஓகே. தலைவர்னது போதும், போடியா. சீட்டை போடியா.
டேய் டேய் டேய், நானும் வரேன்டா.
வேணாம் வேணாம், நேத்தே கடை வச்சுட்டேன், பேச போயிடு.
டேய், இவன் ஆட்ட முடிய போறே.
அப்படின்னா நான் வரல.
அப்ப நானும் வரல.
என்ன சொன்ன?
இத உணர்ச்சி வசப்பட்டேன்.
உணர்ச்சி வசப்பட்டியா?
ஏன்டா?
நானும் உணர்ச்சி வசப்பட்டேன்.
டேய் விஜய் வரேன்டா.
டேய் விஜயா, இங்க வாடா. சந்தைக்கு போனியே, பொறி உருண்டை வாங்கிட்டு வந்தியா? அதெல்லாம் வாங்கியிருக்க மாட்டியே. அதை வச்சுட்டு வா, ஒரு கை குறையுது.
நான் வரல, எனக்கு வேலை இருக்கு.
எங்களுக்கு தெரியாம என்னடா பெரிய வேலை, வாடா.
ஏதோ வேலை, வர்றேன்னு ஆளை விடுங்களேன்.
சரி. ஆ டேய், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அந்த வாயாடி லட்சுமி இருக்காளே, அது அந்த பத்திரக்கடைக்காரன் பொண்ணு இந்த ஊரை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க.
ஊரை காலி பண்ணி போயிட்டாங்களா? எப்படா?
எஸ் நோ, இப்பதான் கடைசி பஸ்ஸ பிடிக்க போறாங்க. அவங்க தான் கடைசி பஸ்ஸ பிடிக்க போறாங்க. இவன் எந்த பஸ்ஸ பிடிக்க போறான்?
லாஸ்ட் பஸ்ஸா இருக்கும்.
ஆ எங்கடா ரெண்டு ரூபா கணா?
இவன் திருடிட்டான்.
இந்த வயசுல திருடுறியா?
ஏன்டா அடிச்சா?
அவன் குடிச்சிட்டான்.
ஐயா ஏன் இந்த பதினெட்டு குனிய விடாது, குனிஞ்சு அடிக்கிறாங்க.
சீட்டை போடியா.
நிறுத்துங்க நிறுத்துங்க. டேய், இவங்களுக்கு சேர வேண்டிய காசு யார்ட்ட இருக்கு?
முணத்துக்காரங்க இருக்கு.
நீங்க அங்கே வாங்கிக்கோங்க போங்க.
ஓடுவையா ஓடுவையா ஓடியா.
டேய் வெட்டி வாடங்க. ஓடியாப்பா வேகமா. குழி வெட்டியா?
வெட்டினாங்க.
எங்க வெட்டின?
வட்டி கடைக்கார பக்கத்துல வெட்டினாங்க.
அட பாவி, இப்ப செத்து போனவன் அவன்கிட்ட தான்டா வட்டிக்கு பணம் வாங்கியிருந்தான். புதைச்ச பணத்தை எழுப்பி கேட்பானடா.
ஐயோ, அவன் அப்படி எழுப்பி கேட்ட கூடாதுக்காகத்தான் குழிய ஆழமா வெட்ட சொன்னேன். ஆழமா வெட்டினியா?
ஆழமா வெட்டிட்டாங்க.
டேய், நமக்கு சேர வேண்டிய காசெல்லாம் வாங்கிட்டியா?
அவன் சாகிறதுக்கு முன்னாடி வாங்கிட்டேன்.
அவனுக்கு எவ்வளவு கொடுக்கணும்?
இருபது.
அதை கொடுத்துரு.
இந்தா ஓடு.
அப்ப நான் வரேங்க.
ஆஹா, தினம் இப்படி நமக்கு வருமானம் வரக்கூடாதா?
தினம் ஒருத்தன் சாகணும்.
அட ஏன்டா இப்படி சொல்றீங்க?
டேய் பிரசிடண்ட், இந்த ஊர்ல இதை விட சுலபமா சம்பாதிக்கிறதுக்கு வேற என்னடா வழி இருக்குது? நம்ம ஊர்ல ஏதாவது விசேஷம்னா நாமளே முன்னாடி போய் நாட்டாம பண்றோம். ஏதோ இருபதோ முப்பதோ கிடைக்குது. இந்த இருபது முப்பது வச்சு பட்டை பட்டை உள்ள போன உடனே.